Virudhai Murasu நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம்பாபு. நம்முடைய அரங்கத்திற்கு ஜோதிட புகழ் திரு பி யோக வேல்முருகன் அவர்கள் வந்திருக்கிறார். நம்முடைய யூடியூப் சேனலில் ராசி பலன்களை சுருக்கமாக சொன்னார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்த புத்தாண்டு அவங்களுக்கு எப்படியாக இருக்கும், தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை தரம் அமையும், தொழில் எப்படி இருக்கும், திருமணம் ஆகுமா ஆகாதா போன்ற நீங்கள் கேட்கக்கூடிய தகவல்கள் இன்றைக்கு நான் உங்கள் மூலமாக ஐயாவிடத்தில் கேட்கிறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தனுசு ராசி எப்படிங்க சொல்லுங்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். நேயர்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்னம் ஜாதகர்கள், தனுசு லக்ன ராசிக்காரர்கள் இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்காரர்கள் வருகின்ற ஆறு மூணு இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி ராசிக்கு நாலாம் இடத்தில் செல்வதால் தாயாருடைய உடல்நலத்தில் மிக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டம குரு வருவதினாலே ஜூன் மாதம் அஷ்டம குரு வருவதினாலே இடமாற்றம் வீடு மாற்றம் அமையப்போகிறது. தொழில் மாற்றமும் சிலருக்கு அமையும்.
அவங்க எந்த மாதிரி தொழில் செய்யலாம்?
இப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு மளிகை வியாபாரம், புக்கு அதாவது விற்பனை, புக்கு விற்பனை செய்யக்கூடியவர்கள், நூலகம் வைத்திருப்பவர்களுக்கும், மேலும் பொன் பொன்பொருள் சேர்க்கை, செயற்கை பொருள்னால் அதாவது கவரிங் வைத்திருக்கிறவர்களுக்கும் இடமாற்றம் தொழில் மாற்றம் விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஏற்கனவே என்ன தொழில் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு ஏற்கனவே செய்யக்கூடிய தொழில்கள் லாபம் இருக்காது.
ம்
இப்போது இடமாற்றம் செய்தால் லாபம் உண்டாகும்.
இப்போ இந்த புத்தாண்டு அவங்களுக்கு நல்லாயிருக்கும்,
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆங்கில புத்தாண்டு தொழில் நன்றாக இருக்கும்.
தொழில் நல்லாயிருக்கும்.
ஆனால் இடமாற்றி தான் அமைத்து கொள்ள வேண்டும்.
இடமாட்டி இருக்கிற இடத்த விட்டு வேறு.
கண்டிப்பாக தொழிலை விரிவுபடுத்தி கொள்ள வேண்டும்.
ஆ
ஏன்னா கண்டக சனியில் தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளுதல்.
திருமணம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டக சனியில் பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்கள் நாய் தொல்லைகள் ஏற்படாமல் பார்த்துக்கணும். வண்டி வாகனம் போகும்போது, ஏன்னா நான் காலபைரவர் என்று சொல்லக்கூடிய நாய் வாகனம் பாதிப்பு நிச்சயமாக உருவாகும்.
நாய் ஆ ம்
அதனால் கவனமாக சென்று வரவும்.
அவங்களுக்கு ஏற்படும்.
விபத்துகள் நாயினால் சில விபத்துகள் எல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாருடைய உடல் நலத்தை மிகவும் கவனமாக இருக்கவும்.
அவங்க படிப்புலாம் எப்படிங்க இருக்கும்? படிப்பு
படிப்பு அப்படி என்பது வெற்றிகரமாக இருக்கும். சில பேருக்கு அவர் சுய ஜாதகத்தை அறிந்தால் எவ்வாறு உள்ளது என்பதை அறியலாம். பொது பலன் நன்றாக உள்ளது.
அவங்க அரசியல் இது அரசு பணி கிடைக்குமா?
அரசு பணி மெத்தனம்.
ஆ
தனுசு ராசி அன்பர்களுக்கு அரசு பணி மெத்தனம்.
ம்
செய்யக்கூடிய வேலைகள் சிறப்பாக இருக்கும்.
ஏற்கனவே வேலையில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை வருமா?
அஷ்டம குருவாக இருப்பதினாலே வேலை பளுகள் அதிகமாக இருக்கும்.
ஓவர் டியூட்டி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம். அவங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படி?
அதிகமாக புத்திர பாக்கியங்கள் சிறப்பாக உள்ளது. ஓரிரு ஓரிரு குழந்தைகள் உள்ளவர்களுக்கு மூன்றாவது குழந்தை பிறப்பதற்கான வழிகள் உண்டு.
ம்.
பொதுவாக எந்த ஒரு ராசிக்காரர்களாக இருந்தாலும் மூன்று குழந்தைகள் இருப்பது மிகவும் நன்று. ஓரிரு குழந்தைகளுடன் நிறுத்தி கொள்ள வேண்டாம் என்பது ஜோதிட கருத்து சொல்லுகிறேன்.
ம்.
யாரும் தவறாக நினைக்க வேண்டாம்.
அவங்களுக்கு திருமணம் எப்படி, காதல் திருமணம் நடக்குமா எப்படிங்க
ஜோ தனுசு ராசி அன்பர்களுக்கு விரும்பிய மனைவி விரும்பியவாறு அடைவார்கள்.
இப்போ?
ஆமாங்க.
ம்.
ரெண்டாவது, அவர்கள் விரும்பக்கூடிய சொத்துக்கள் கிடைக்கும்.
ம்.
ஸோ பொன் பொருள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும்.
ம். ம்.
ஆனால் வாழ்க்கையில் போராட்டங்கள் நிறையா இருக்கும். சவால்கள், போராட்டங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. பூராட நட்சத்திரத்திற்கு பண்ருட்டி அருகில் உள்ள திருநாவலூர் துர்க்கை அம்மனை வழிபட்டு வரவும்.
ம். அவங்களுக்கு இது வம்பு வழக்கு பிரச்சனை எப்படி?
வம்பு வழக்குகள் சாதகமாகவே இருக்கும், பாதகமாக இருக்காது.
ஒரு பிரச்சனை இல்லை. ஆ. அவங்க எந்த மாதிரியான ட்ரெஸ் போடலாம்?
விவசாயங்கள், விவசாயத்துறை அவ்வளவு லாபம் இருக்காது நிச்சயமாக. பெட்ரோல் பங்க், ஜவுளி வியாபாரம், கவரிங் தொழில் செய்யக்கூடியவர்கள், அடுத்தது பித்தளை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும்.
இருக்கும்.
ஆமாங்க.
ம்.
வண்டி வாகனம் கண்டிப்பாக இரவு நேரத்து பயணங்களை தவிர்த்து கொள்வது மிகவும் நன்று.
பூர்வீக சொத்து பிரச்சனை வருமா எப்படிங்க அது?
சொத்துக்களில் சிறு சிறு சிக்கல்கள் ஏற்படும்.
ம்.
பழைய வீட்டை புதுப்பித்தல், தொழில் மாற்றம் செய்து கொள்வது, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் தடைப்படும்.
ம். இப்போ
ஆமாங்க. யாருக்கும் ஏதாவது நம்பிக்கைப்பட்டு நண்பர்களிடத்தில் பணம் இழக்கிறதுக்கு வழிகள் உண்டு.
அவங்க ஆயில் எப்படிங்க இருக்கும்?
ஆயுள் ஆரோக்கியம் என்பது எழுபத்தி ஏழு வயது வரை இருக்கிறது.
நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
மருத்துவ செலவு
மருத்துவ செலவுகள் அவ்வளவு அதிகமாக இருக்காது, நார்மலாகவே இருக்கும்.
அவங்களுக்கு?
ஆமாங்கய்யா.
ஆ. அவங்க என்ன வேறு என்ன சிறப்பு தகவல் தான் இருக்கா அவங்களுக்கு சொல்கிறதுக்கு?
சிறப்பு தகவல் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆயுள் ஆரோக்கியம் தனுசு ராசிக்காரர்கள் எழுபத்தி ஏழு முறையான ஆயுள் உள்ளது. தனுசு ராசி அன்பர்களுக்கு தனுசும் மீனமும் குருவனுடைய வீடு. எந்த ஒரு முயற்சியிலையும் ஈடுபட்டால் சிறப்பாக செய்யக்கூடியவர்கள், போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள், கேட்ரிங் செய்யக்கூடியவர்களுக்கும் சிறப்பாக உள்ளது. மாணவர்களுக்கு கல்வி தடைப்பட்டிருந்தால் பூந்தோட்டம், கும்பகோணம் அருகில் உள்ள பூந்தோட்டம் என்ற கிராமத்தில் உள்ள சரஸ்வதி தேவியை வழிபட்டு வந்தால் கல்வி செல்வங்கள் மாணவர்களுக்கு சிறப்பாக அமையப் போகிறது.
ம்.
ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும்.
அரசியல் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அரசியல் மெத்தன போக்கு தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு.
ம்.
அரசியல் என்னை பொறுத்த வரைக்கும் பொறுமையாகவும் அருமையாகவும் யோசித்து செயல்படுவது மிக மிகவும் நன்று.
அவங்களுக்கு என்ன நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி?
தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டக சனியினாலே தண்ட செலவுகள் ஏற்படாமல் இருக்கவும், நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாகவும், வண்டி வாகனம் பழுது ஏற்படும். அதெல்லாம் வாகனங்களை மாற்றிக்கொள்வதும், வாழ்க்கையில் மனை துணைவியாரிடத்தில் அன்பாக பேசிக்கொள்வதும், குழந்தைகளிடத்தில் அன்பாக பேசுவதும் மிகவும் பலனை தரும்.
நல்லாயிருக்கும். ம். வேறு என்ன கூடுதல் பலன் அவங்களுக்கு தனுசு ராசி?
கூடுதல்னா தனுசு ராசி அன்பர்கள் சிறப்பாகவே உள்ளது.
ஆ. அவங்களுக்கு ராஜயோகமாக எப்படிங்க இந்த வருஷம்?
ராஜயோகம், திடீர் ராஜயோகம் என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. யோகம் இருக்கிறது, கண்டிப்பாக யோகம் இருக்கிறது.
யோகம் இருக்கிறது. ஆ.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினையாக்கும்.
ஆ.
முயற்சி தான். போராட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் போராட தள்ளாதும்பாங்க.
ம்.
வாழ்க்கையில் போராட்ட வாழ்க்கை தான்.
ம்.
போராடி போராடி தான் முன்னுக்கு வர வேண்டும். போராட திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கிறது.
ஆ.
காதல் திருமணம் சிறப்பாகவே இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே உள்ளது.
அவங்க எந்த மாதிரியான வண்ணத்தில் ட்ரெஸ் போடலாம்? ட்ரெஸ்ஸு என்ன கலர்?
தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிபதியான குரு பகவானுக்குரிய மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்துவது மிகவும் நன்று.
மஞ்சள் ஆடை.
ஆமாங்க ஐயா.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தனுசு ராசி கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக இருக்கும்.
ஏற்ற தாழ்வு இருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஆனால் நான் கைப்பிடிக்காமல் பிரச்சனை இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கோம்.
குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ள வேண்டும்.
ம். அவங்க பொதுவாக எந்த சாமியை கும்பிடலாம்?
ஆமாம். சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தால் சகல நன்மையும் உண்டாகும்.
சுக்கிரன்.
ஆமாம்.
ஆ.
கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள கஞ்சனூர் சென்று சுக்கிரனை தரிசித்து வந்தால் சகல நன்மையும் உண்டாகும் தனுசு ராசி அன்பர்களுக்கு.
ம். இப்போ இந்த இருபத்தாறு அவங்களுக்கு நல்லாயிருக்கும்,
இருபத்தி ஆறு தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகவும் பொறுமையாகவும் அருமையாகவும் அமைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன், பொது பலன் நன்றாக உள்ளது.
நல்லா இருக்குது. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.